Hi guys, welcome to Oasis Water System. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாட்டர் சிஸ்டம். இதுதான் feed water raw water pump. இந்த ரா வாட்டர் பம்பு வழியாக ஆக்டிவேட் கார்பன் can filter. இது ரெண்டுமே வந்து மேனுவலாக பண்ணுற மாதிரி இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக். இது வந்து இந்த ஃபீடு பம்பு ஓவர் ஹவர்ஸ் வச்சு இந்த ஆட்டோமேட்டிக் ஹவர்ஸ் வச்சு விடுவோம். இதே 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேக் வாஷ் இழுத்து போகும். இது முடிஞ்சதுக்கப்புறம் இங்கேயும் அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக பேக் வாஷ் ஆகும். பேக் வாஷ் ஆனதுக்கப்புறம் மைக்ரான் ஃபில்டர் வரும். மைக்ரான் ஃபில்டர் என்ன பர்பஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைன்யூட் டெஸ்ட் எல்லாம் அந்த மைக்ரான் ஃபில்டர்ல இதாயிடும். அடுத்த நெக்ஸ்ட் ஹை ப்ரெஷர் பம்பு இருக்கும், மெம்பரான் இன்சூட்டர் போகும். மெம்பரான் இன்சூட்டர் என்ன பண்ணுவோம்னா மெம்பரானை பர்பஸ் பண்ணா பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து அதாவது ஒரு ஆர்ஓ வாட்டர் ரிஜெக்ட் வாட்டர் தனியாக பிரித்து ஆர்ஓ லைன். இது வந்து ஆர்ஓ, இது வந்து 1000 LPH RO water 1000 LPH போகுது. இது வேஸ்டேஜ் 1200 போகுது. இது வந்து ப்ரெஷரு, வாட்டர் எவ்வளோ pressure, input pressure, output pressure. இது வந்து பேனல், இதுதான் இண்டஸ்ட்ரி பேனலு. இந்த பேனல் வந்து நமக்கே வந்து டேப் ஆஃப் ஆகுது, டேங்க் எம்டி, சப்போஸ் தண்ணி இல்லாமல் போகணும்னா லோ ப்ரெஷரு எல்லாமே ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாம் இந்த ஒரு பேனல்லே கண்ட்ரோல் வந்துடும் நமக்கு. ஸோ இதுதான் 1000 LPH RO வாட்டரோட பிளான் வரும். ஃபுல் எக்ஸ்பிளனேஷன், ஓகேவா?